அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்குக்கும் முதலீட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். அதை விட முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போலவே உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவு வந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ வங்கிகள் அப்படின்னா நம்ம பேங்க்குன்னு சொல்கிறோம், முதலீடுகள் அப்படின்றத வந்து நம்ம investing அப்படின்னு சொல்கிறோம். ஸோ முதலீடுக்கும் பேங்க்குக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாகுபாடுகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல் பேங்க் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். இந்த பேங்க்ன்றது ஒரு நிறுவனமாக இருக்குது. ஒரு தரப்பின் மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சேமிப்பு திட்டங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அதாவது வந்து ஒரு எஃப்டி மூலமாகவோ ஆர்டி மூலமாகவோ மக்கள் வந்து அவங்களுடைய சேமிப்பு வந்து பெருகிறதுக்கான ஒரு வழிபாடு, ஒரு வழிகாட்டிதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது இந்த பேங்க் அப்படின்னு சொல்கிறோம். அதே போலவே இன்னும் சில மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்க் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னா கடன் கொடுக்கும் ஒரு நிறுவனமாக இருக்குது. கடனின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தொழிலை வந்து அவங்க முன்னேற்றம் செய்யலாம், தொழில் ரீதியான முன்னேற்றத்தை அவங்க எதிர்பார்க்கலாம். அதே போலவே அவங்களுடைய குடும்பத்துக்கு தேவைப்படக்கூடிய அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கான ஒரு கடனை வந்து பெறுறதுக்கான பர்சனல் loan வாங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அதே போலவே தங்களுடைய குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், வீடு அமைச்சிட்டு இருக்கணும், சொந்தத்தில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா வீடுக்காக கொடுக்கக்கூடிய கடன் கொடுக்கும் ஒரு நிறுவனம் இதாக இருக்குது. அதே போலவே தங்கத்தின் வழியாக கடன், இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா பேங்க் வந்து சேமிப்புக்காக தங்களுடைய ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, இன்னொரு பக்கத்தில் கடனுக்கு வந்து தங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ சேமிப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வட்டி கொடுக்குறாங்க. கடன் வந்து கொடுக்கக்கூடிய இந்த வங்கிகள் என்ன பண்ணுதுன்னா கடனாளிகள்கிட்ட இருந்து வட்டியை வந்து வசூல் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஒரு பக்கத்தில் வசூல் பண்ணுறது, இன்னொரு பக்கத்தில் அந்த வட்டி கொடுக்கறது, இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து இந்த வங்கிகள் அதாவது பேங்க் செய்யுது அப்படின்ற ஒரு விஷயம். So principles of good lending அப்படின்ற ஒரு தத்துவம் இருக்குது. பிரின்சிபல்ஸ் ஆஃப் குட் லெண்டிங்கில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் வந்து எந்த விதமான மக்களுக்கு வந்து கடன் கொடுக்கணும், அதில் வந்து நிறைய வந்து ஒரு எலிஜிபிலிட்டின்றதை வந்து பேங்க் பார்க்கும். மொதல் விஷயம் என்னென்னா சம்பளம், இன்கம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா, ஒழுங்காக வந்து இதுக்கு முன்னாடி கடன் வந்து அவங்க பெற்றுக்கொண்டு அதை வந்து வட்டியை வந்து அவங்க செலுத்திட்டு இருக்காங்களா, அதுல இருந்து கடனை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்களா முறையாக. மூணாவது ஒரு விஷயம்னா அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி கடன் கொடுக்குற ஒரு விஷயமாகட்டும். அதே போலவே நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கடன் வந்து திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு திறன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கடனை கொடுத்த பிறகு அந்த ஒரு நபர் அவங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய சம்பளம் இருக்கிறதுனால அவங்க மீண்டும் பணத்தை வட்டியோட கொடுப்பாங்களா திருப்பி. அதே போலவே இல்லைன்னா அவங்களுடைய கடனை வந்து செக்யூரிட்டி மாதிரி ஏதோ ஒரு டெபாசிட் வழியாக, செக்யூரிட்டி டெபாசிட்னா இப்போ எஃப்டி மூலமாக கூட நம்மளுக்கு loan அகேன்ஸ்ட் டெபாசிட் கிடைக்குது. அதன் வழியாக என்ன அப்படின்னா ஒரு பட்சத்தில் அவங்க வந்து ஒரு வேளை கடன் கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஃப்டியை வந்து அவங்க முடங்கிடலாம் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும். அதை வந்து செக்யூர்டு லோன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செக்யூர்டு லெண்டிங் அப்படின்வாங்க பேங்க்ல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு இருந்துச்சுன்னா வீடு அடமான பத்திரத்தை வச்சு வங்கிகளுக்கு மூலமாக வங்கிகள் வந்து கடன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகட்டும். ஒருவேளை கடன் கட்டாமல் போயிட்டாங்க அப்படின்னா வீடை வந்து ஜப்தி பண்ணுற ஒரு விஷயமா இருக்கலாம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த வங்கிகளில் வந்து வெவ்வேறு ரீதியான கடன்கள் கொடுக்குது. அந்த வெவ்வேறு ரீதியான கடன்களுக்கு வெவ்வேறு விதமான வட்டிகளை வந்து வங்கிகள் கொடுக்குதுன்ற ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம முதலீடுகளில் நம்ம பார்க்குறோம், முதலீட்டாளர்களை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கிட்டத்தட்ட வங்கி மாதிரி தான் பணியாற்றுறாங்க. ஆனால் அவங்க வங்கியின் வழியாக கடனை பெற்றுக்கொண்டு அவங்க முதலீடு செய்கிறதுக்கு பதிலாக சொந்த அவங்களோட உழைச்ச பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பணத்தில் வந்து முதலீடு செய்கிறாங்க. ஸோ அந்த முதலீடுகளுக்கும் கூட பார்த்திங்கன்னா வித்தியாசமான வட்டிகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ வந்து ஒரு லோனில், அதாவது ஒரு லோனில் வந்து எப்படி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லோன்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோமோ, தங்க கடன் ஆகட்டும், அதே போலவே எஃப்டியில் கடன் வாங்குறதாகட்டும், வீட்டோடைய பத்திரத்தை வச்சு அடகு பத்திரத்தை வச்சு அதாவது கடன் வாங்குறதாகட்டும், பர்சனல் loan வாங்குறதாகட்டும், பிஸ்னஸ் loan வாங்குறதாகட்டும், இந்த மாதிரி வெவ்வேறு வகைகள் இருக்கிற மாதிரியே இந்த இன்வெஸ்டிங்லேயே கூட பல விதமான investing இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடாகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எஃப்டியில் முதலீடு செய்கிறது, ஆர்டியில் முதலீடு செய்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக பல்காக ஒரு அமௌண்ட்டை போடுறது, அதே போல் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் investment பிளானின் வழியாக பணத்தை போடுறதாகட்டும், தங்கத்தில் முதலீடு செய்கிறதாகட்டும், கரெக்டாக ஃபிசிக்கல் கோல்டில் ஆகட்டும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கோல்டாக சொல்லப்படுகிற ETFஸில் முதலீடு செய்கிறதாகட்டும், ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக்குகள் வாங்குறதாகட்டும், ஸ்டாக்ஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கெட்டையே மொத்தமாக வந்து ETF வழியாக வாங்குகிற ஒரு விதமான investing ஆகட்டும், பாண்டில் வந்து முதலீடு செய்கிறதாகட்டும், தங்கத்தில் வந்து டிஜிட்டல் தங்கம் நான் எப்படி சொன்னேன் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் பாண்டுன்னு இருக்குது, அதே போல் பிஎஸ்யூ பாண்டுன்னு இருக்குது. பிஎஸ்யூ நிறுவனத்துடைய பாண்டுகளில் முதலீடு செய்கிறது, கார்ப்பரேட் பாண்டில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தனியார் நிறுவனத்துடைய பாண்டுகளை வாங்குறதாகட்டும், அரசு பாண்டுகள் அதாவது முனிசிபல் பாண்ட் ஆகட்டும், RBI bond ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நிறைய bonds கள் எல்லாம் அவைலபிளாக இருக்குது, அந்த பாண்டுகள் வாங்குறதாகட்டும், இந்த மாதிரி பிஎஸ்யூ கம்பெனியுடைய ஷேர்களை வாங்குறதாகட்டும், டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஷேர்களை வாங்குறதாகட்டும், இதன் வழியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கை வந்து டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறதன் வழியாக முதலீடுகளில் வந்து வரக்கூடிய ஒரு தொகை, அதாவது வட்டியாக இருக்கலாம், அல்லது அந்த முதலீடு செஞ்சிருக்கக்கூடிய அசல் வந்து பெருகி போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து லெண்டிங் சைடில் வந்து பேங்க்குக்கு வந்து வெவ்வேறு விதமான லெண்டிங் ப்ரொசீஜர் மூலமாக வெவ்வேறு விதமான வட்டிகளை வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அதிகபட்ச லாபம் கிடைக்குதோ, அதே போலவே ஒரு முதலீட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதலீட்டாளர்கள் வெவ்வேறு ரீதியான முதலீட்டு ஒரு இதில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து அவங்க investing பண்ணுறதின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான ரிட்டர்ன்ஸ்களை அவங்க பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வங்கிகளும் முதலீடுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு சில சிமிலாரிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்ம இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு அதோடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்கள் வழியாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போலவே நம்ம சேனல் வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு தலைப்போட இன்னொரு சுவாரஸ்யகரமான விஷயத்தோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.